Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற ஜவுளி கடையிலேருந்து பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவுமே ஆஃபர் ரேட்டில் தான் பார்க்குறோம். அது என்ன ரேட் அப்படின்னா 190, அதாவது 190 ரூபாய்க்கு உண்டான சூப்பராக சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் பூராமே நல்ல ஒரு விலை கம்மியாக. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்றத சொல்லிடலாம். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசலில் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அப்படின்னா வெறும் 190 ரூபாய்க்கு உண்டான சூப்பரான ஒரு அருமையான காட்டன் சுடிதார். செம கலெக்ஷன்ஸ் இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்ம அக்காங்களுக்கு தான். இந்தாங்க, சூப்பர், பிரமாதம், அழகு, அற்புதம், செம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், நிறைய மாடல்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ். இங்கே இருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. கலரு டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. சரி, எல்லாம் வந்த கலராக வருது. இந்தா இருக்கு பாருங்கக்கா, இங்கே இருக்கா. இந்த மாதிரி கலர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக ஒரு பிரம்மாண்டமாக ஒரு அட்டகாசமான உங்களுக்கு சுடிதார் கலெக்ஷன்ஸ் தான் நான் வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்து நிதானமாக பொறுமையாக எடுத்துக்கோங்க. நிறைய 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 கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பெரியவங்க கனத்தவங்க யார் வேணாலும் இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். காரணம் என்னன்னு கேளுங்களேன், உங்களுக்கு நல்ல பெரிய சைஸாகவே இருக்கும். இது வந்து சைஸை பொறுத்த வரைக்கும் நல்ல பெரிய சைஸு, சூப்பராக இருக்கும். இதாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ். தக்காளி கலரு நல்லா இருக்குது, வயலட் கலரு இருங்க, சூப்பரான கலர் கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸு நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம். ஓகேவா? செமையாக இருக்கா? அங்கே இருங்க, இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, எல்லாமே 190 ரூபா பாருங்க.
ஏகப்பட்ட மாடல் டிசைன்ஸில் உங்களுக்கு அருமையான கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. இது ஒவ்வொரு பீஸ் நான் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிச்சிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த பார்த்த கலெக்ஷன்ஸ் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கண்டிப்பான முறையில் யூனிஃபார்மாக கூட எடுத்துக்கலாம். எங்கிட்ட இருக்கிறத பொறுத்தளவுக்கு மொத்தத்திலே இதில் வந்து எங்களுக்கு ஒரு 400 பீஸ் தான் வந்திருக்கு. இந்த 400 பீஸில் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரம் எடுக்கணுமோ அப்படி எடுத்துக்கிற வேண்டியதுதான். சரிங்களா? இந்த மாதிரி வந்துடும். யூனிஃபார்மாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூனிஃபார்மாக நீங்கள் எடுத்துக்கிறலாம். இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, இல்லாமல் இல்லை. இந்த இருக்குது பார்த்தீங்களா? தேவைப்பட்டால் நீங்கள் இந்த மாதிரி யூனிஃபார்மாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நிறைய இருக்குது. இது இப்போ 2 பேர் 3 பேர் நீங்கள் எடுத்து ஒரே கலர் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியுமா, நீங்கள் வந்து பெரியவங்களாக இருப்பீங்க, சின்னவங்களாக இருப்பீங்க, கனத்தவங்களாக இருப்பாங்க, லீன் பாடிக்காரங்களாக இருப்பீங்க, எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தைக்க கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு, சூப்பர் கலெக்ஷன்ஸு. இந்த பாருங்க, இதெல்லாம் யூனிஃபார்மாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று வெறும் உங்களுக்கு ரேட்டு என்ன ரேட்டு கொடுக்குறோம், நம்ம ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறோம். இந்தாங்க, நிறையா இருக்குது கலெக்ஷன்ஸ் இருக்குது. தனியாகவே நான் ஒரு வீடியோ போடலான் இருக்கேன், அதையும் நான் போட்டுறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு சாரீஸு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸு எல்லாமே நம்ம வீடியோ போட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம போட்டுக்கிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா காட்டன் சுடிதார் தான் நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இதில் ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இங்கே இருங்க, இது வந்து உங்களுக்கு ஷால் இந்தா இருக்கு பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு தான் உடச்சி காட்டுறேன் ஒரு பீஸு. இந்த இருங்க, இது வந்து ஷால். ஓகேவா? அதே நேரத்தில் இது வந்து ஃபேண்ட்டு, இது வந்து ஃபேண்ட்டு. ஓகே, ஃபேண்ட்டு நல்லா லென்த்தியாக இருக்குது. இது ஃபேண்ட்டு, இது டாப்ஸு. இது நீங்கள் டாப்ஸு தைச்சிக்கிற வேண்டியதுதான். எல்லாமே பாருங்கள், பெரியவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த சைஸ் இருக்குது பாருங்கள். சுடிதார் மெட்டீரியல் எந்த வீடியோலையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இங்கே இருங்க, எல்லாத்தையும் உடச்சே காமிச்சிடுறேன். இது வந்து பேண்ட்டு காட்டனு. ஓகே, இது வந்து ஷால்.
சூப்பராக இருக்கா? பேண்ட்டு, டாப்ஸு, சாலு இது மூணுமே உங்களுக்கு எவ்வளோக்கு வருது? 190 ரூபாய்க்கு வருது. தொடர்ந்து இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். அதை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். ஆஃபர் ப்ரைஸில் போடுவேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெளிவாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஹாய்னு மெசேஜ் மட்டும் போட்டு அமைதியாக இருந்துடக்கூடாது. ஹலோன்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணி பேசணும். பேசுனீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து மக்களும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, நம்ம இதோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம், நேரடியாக நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you, bye.